அண்மைச் செய்தி. நாளை வேலை நிறுத்தம் செய்தால் ஊதியம் கிடையாது என அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இணைந்திருக்கிறார். பாவேந்தர், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி நாளைய தினம் jactogeo சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அதை தொடர இருக்காங்க. அந்த 18ஆம் தேதி நடைபெற இருக்கும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழல்ல அவர்களுடைய கோரிக்கையானது நிறைவேற்றப்படாவிட்டால் பல்வேறு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று ஏற்கனவே அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல அரசானது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் நாளை அரசு ஊழியர்கள் விடுமுறை அனுமதிக்கப்படாது என தமிழ்நாடு அரசு அந்த அறிவிப்புல கூறியிருக்காங்க. மேலும் வேலைக்கு வராவிட்டால் அரசின் விதிகளின் படி ஊதியம் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில ஊதியம் வழங்கப்பட மாட்டாது என்றும் நாளைய தினம் யாருக்கும் விடுமுறை கிடையாது, 100% வருகையை அந்தந்த அலுவலகத்தினுடைய அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்டவற்றை அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக jactogeo நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவர்களுடைய கோரிக்கை அரசு நிறைவேற்றவிட்டால் அதன் தாக்கம் வரக்கூடிய பேரவை தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தலை பிரதிபலிப்பதாகவும், அடுத்த கட்டமாக காலவரையற்ற போராட்டமும் சிறை நிரப்பும் போராட்டமும் நடத்தப்பட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமில்லாம 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டங்களை விட அடுத்த கட்ட காலவரையற்ற போராட்டங்கள் வீரியமிக்கதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அரசு நாளைய தினம் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் 100% வருகையை கொடுக்க வேண்டும் என்கின்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது நாளை நடக்க இருக்கக்கூடிய jactogeo போராட்டத்திற்கான எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் என்பது jactogeo சார்பில் நாளை நடத்தப்படும் போராட்டத்திற்கு வர இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் வரக்கூடிய வருகையை பொறுத்துதான் இருக்கும்.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.